தகப்பன் ஒரு பையனும் இருக்கான் இது வந்து இந்த மாதிரி கதை அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் பயந்தேன் இது வந்து ஒரு வியாதி மாதிரி தானே அப்படின்னு கேள்வி எல்லாம் கூட கேட்டேன் நான் ஒரு படமாக கொடுத்துருக்குறாங்க நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த படத்தில் வர்ற வினித் மாதிரி அப்பா தான் நான் ஆனால் இவங்க கூட கதையில் வந்து கடைசியில் அப்பா தான் காரணம் அம்மாவை பிரிஞ்சதுனால தான் இந்த பொண்ணு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சீன் வைப்பாங்கன்னு இன்னும் பல என்னெல்லாம் தோணுச்சு அப்படிலாம் இல்லாமல் இயல்பாக படத்தை கொண்டு போயிருந்தார் இயக்குனர் அவர் வந்து உண்மையாகவே பாராட்டணும் அதே மாதிரி தனஞ்சயன் சார் வந்து ஒரு படத்தை வந்து எடுத்து பண்ணுறாரு அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இல்லாமல் இருக்காது இந்த படம் அதை வந்து கரெக்டாக இது பண்ணிச்சு அதே மாதிரி அந்த ரெண்டு பெண்கள் அதை விட அந்த தியாகிவியாக நடிச்சிருந்தார் ஹீரோ உண்மையாக இந்த பெருந்தன்மை யாருக்கும் வராது நம்ம நம்ம கேரக்டர் பல பேர் அந்த பெண்ணுக்கு ஒரு மணமகன் வருவார் அந்த கேரக்டர் தான் நம்மளில் பல ஆண்களுக்கு ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் மேல் சாவணி சம் உள்ள ஆட்கள் தான் நம்ம எல்லாருமே ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இருப்போம் இந்த மாதிரி கேரக்டரை பார்த்தது உண்மையாகவே டேரக்டர் பயங்கர விஷயம் அது ரொம்ப இயல்பாக அதாவது இந்த இந்த விஷயத்தை ஒத்துக்காதவங்க கூட ஏற்றுக்கக்கூடிய ஒரு படமாக காதல் என்பது புது உடைமை படத்தை எடுத்திருக்கிறாரு அதுக்காக அவரை பாராட்டணும் எந்த இடத்துலையும் முகம் சுழிக்கிற காட்சிகளில் கிளைமாக மட்டும் அப்பா அம்மாவுக்கு எதுக்காக அவங்க ஒரு லிப்லாக் பண்ணுறப்போ கொஞ்சம் இதுவாக இருந்தது இதை தான் கமல் வந்து இந்தியன் படத்தில் வந்து ஃபஸ்ட்டு இந்தியனில் நீ போகும் பாதைகள் அந்த பாட்டில் வரும் சில ஆண்களை விட ஆண்களை விட மாட்டேன்னு சில பெண்களை விட மாட்டேன் சொன்னாரன்னெலாம் எனக்கு படம் பார்த்துட்டு இருக்கப்போ தோணுச்சு ஆனால் இன்றைக்கி காலச்சூழல் இப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த படம் இருந்தது உண்மையாகவே பத்திரிக்கையாளர் ஒரு படத்தை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக பாராட்டல நிஜமாவே எனக்கு இந்த கருத்தில் வந்து இந்த படம் பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது நானும் ஹாஸ்டல்லலாம் இருந்திருக்கேன் இந்த மாதிரி சம்பவங்கள் பார்த்துருக்கேன் நான் அன்னைக்கு கேள்வியில் கூட இதையும் சொன்னேன் நான் இந்த கே ஹோமோ அந்த மாதிரி விஷயம்லாம் ஆனால் இது வந்து இப்படி இருக்குது உலகத்துலங்கிறது ரொம்ப அழகாக படம் பிடிச்சு காட்டுருக்காங்க முடிஞ்சால் எல்லோரும் காதல் என்பது பொது உடைமையை பார்த்தீங்கன்னா இந்த காதல் தான் இல்லை உங்கள் பொண்ணோ பையனோ வேறு காதல் எதுவும் பண்ணால் கூட நீங்கள் ஒரு செவி சாய்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் உண்மையாக ரோகிணியிலேருந்து இருந்து எல்லாருமே அந்த போ நடிகைகள் நடிகர் எல்லோரும் அது வந்து புதுமுகம் எல்லாருமே பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க வாழ்த்துக்கள் பிரமாதமான படம் மியூசிக் ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பாக இருக்குது வாழ்த்துக்கள் சார் அருமையான ஒரு படம் தேங்க்யூ தேங்க்யூ இந்தமாதிரி படங்களை வந்து நம்ம மலையாளத்தில் பார்த்துருப்போம் மேற்று ஹாலிவுட்டில் அந்த மாதிரி பார்த்துருப்போம் தமிழில் இந்த மாதிரி படம் வர்றது உண்மையாகவே நம்ம தமிழ் சினிமாவை ஒரு உயரத்துக்கு இதுதான் உண்மையாக ஜாதியை கட்டிக்கிட்டு அழுகிறதை விட இன்றைக்கி என்ன நடக்குது அன்னைக்கு நீங்கள் அடிச்சீங்க வெட்டினீங்கன்னு நீங்கள் எடுக்கிற படங்களை காட்டலாம் இந்த மாதிரி படங்களை கொண்டாடணும் நிச்சயமா கொண்டாடுவீங்கன்னு நம்புறோம் அதான் அதுதான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம் அவங்க சொல்றாங்களா பிளாக் அண்ட் ஒயிட் தான் ரெண்டு கலர் தான் நீங்க நினைக்கிறீங்க அது உள்ளார எக்கச்சக்க வேரியஸ் கலர் இருக்காம நானும் ஒரு கொஞ்சம் ஓவியமும் தெரியும் அதனால பிளாக் அண்ட் ஒயிட் உள்ளார இருந்து தான் எல்லா கலருமே பிறக்குது இல்லையா ஸோ அந்த கலர்களையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் அவனு கால சூழல் அப்படி தான் இருக்குது ஸோ நாளைக்கு நம்ம வீட்லேருந்து கூட இப்படி ஏதாவது ஒன்று வரலாம் அப்போ

பேராண்மை அப்படிங்கிறது ஆண்களுக்கான ஒரு மட்டுமே இல்லை எல்லோருக்குமானது ஒரு விஷயம் இந்த படத்தை தாண்டி ஒரு விஷயம் என்னுடைய கருத்தாக சொல்கிறேன் படக்குழுவினருக்கு இதற்கு சம்மந்தம் இல்லை ஏன்னா அரசியலாயிடக்கூடாது அப்படின்ட்டு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி செவன் ஒன்று இருந்தது என்னன்னா ஓரிணைச் சேர்க்கையாளருக்கு சிறை தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் ஓரிண சேர்க்கைங்கிறது தவறல்ல அது அவங்களுடைய இயல்பு ஒரு வேணனே பண்றது கிடையாது அவங்க இயல்புங்கிறத ஏற்றுக்கிச்சு ஆனால் காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கட்சிகள் அது மட்டும் இல்லை பல கட்சிகள் இது மாதிரியானது அதனால இந்த படக்குழுவினர் வந்து என்ன செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை என்னன்னா நீங்க வந்து ஒரு சினிமா பத்திரிகையாளர்கள்லாம் போட்டு காமிச்சிங்க எல்லாரும் பாராட்டினாங்க மகிழ்ச்சி ஒரு அரசியல் தலைவர்களுக்கு இந்த படத்தை போட்டு காட்டுங்க அவங்களுக்கு ஒரு புரிதல் வரணும் அதுதான் முக்கியம் இன்னைக்கு வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் வந்து தைரியமா இருக்காங்கன்னா காரணம் வந்து அரசியல் கட்சிகள் இல்லை நீதிமன்றம் தான் இந்த அரசியல் கட்சியில் எதிராக இருக்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கு இல்லையா இப்போ ரீசெண்டாக கூட பாத்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் வந்து நீதிபதியா கொலிஜியம் நியமிச்ச ஒரு சூழல்ல அவரை வந்து நியமிக்க கூடாது ஏன்னா அவர் வந்து ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லி பாஜக எதிர்ப்பு ஸோ இந்த சூழலை மாத்திருந்துட்டு நீங்க ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை பண்ணிருக்கீங்க இந்த திரைப்படம் மூலமாக பண்ணியிருக்கிறீங்க இதை வந்து சரியான இதில் கொண்டு போகணுன்னா இந்த சினிமா பத்திரிக்கையாளர்களுக்கு தாண்டி ஒரு சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற ஒரு ஷோ ஒன்று நீங்க அது வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஏன்னா இந்த விஷயம் வந்து பரவலாக போகணும் அப்படிங்கிறதுல நான் அதை சொல்ல வரேன் அதில் அப்புறம் இன்னொருது என்னங்கன்னா இவ்வளவு அக்கறையான இயக்குனர் வந்து நமக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நன்றி சார் இத அடுத்த ஒரு படமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கும் வந்து அந்த தன்பாலின ஈர்ப்பாளர்களை வந்து சமுதாய ஒரு குற்றம் இல்லைன்னு நம்ம நாடு ஏற்றுக்கூடிய சட்டம் அவங்க திருமணம் பண்ணுறதுக்கான தடை இன்னைக்கு இருக்கு சில நாடுகளில் இப்போ நேபாளம் முதக்கொண்டு அதை நீக்கியிருக்கிறாங்க இந்த ஆசியாவில் மூன்று நாள் இந்தியாவில் திருமணம் பண்ணுற தடை அதனால் என்னென்னா அவங்க சேர்ந்து வாழ ஒரு வீடு இது ஒரு வீடு புரி போகிறதோ இல்லை ரேஷன் கார்டோ இது சேர்ந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு வெளியூர் போய் ஒரு ரூம் போட்டு ஒரு அறை போட்டு தங்குறதோ இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது இது சம்பந்தமான உங்களுடைய அடுத்த படத்தை எதிர்பார்க்குறேன் பையன் ஏன்னா நிச்சயமாக இந்த படம் வந்து தமர்செயலாகவும் நல்லா இருக்குது ஒரு ஆவணப்படம் மாதிரி அதாவது தன்பாலின ஈர்ப்பாணம் பற்றி புரியாதவர்களுக்கு அத்தனை கேள்விகளுக்கு இதில் பதில் சொல்லிட்டார் இந்த கேள்வியில் இல்லை என்னுடைய குழந்தை பன்னெண்டு வயது பெண் குழந்தை இருக்குது நான் அதையும் அழைத்துட்டு தான் தேட்டருக்கு போய் பார்க்க போறேன் இந்த திரைப்படத்தை இதில் வந்து இதில் ஒரு நினைவு சொன்ன என்னுடைய ம நண்பர் மறைந்த ஜனநாதன் அவருடைய இயற்கை படத்தை பற்றி ஒரு சின்ன சின்ன சுருக்கமாக சொல்லி என்னென்னா என்னன்னா அதில் வந்து கடல்ல மோதிரத்தை போட்டுருவோம் ஹீரோயின் அந்த பாடகில் இருக்கக்கூடிய ஹீரோ வந்து அவளை காப்பாற்றுவான் அப்போ அவனுடைய கைகள் வந்து இந்த பெண்ணுடைய அங்கங்கள்லாம் படும் ஆனால் நமக்கு பார்க்குறப்ப கொஞ்சம் கூட தவறாக தெரியாது ஒரு இயக்குனரோட வெற்றி என்னன்னா நீங்கள் எந்த காட்சியும் எப்படி வேணாலும் பார்க்க வைக்கலாம் அதில் ஜெயிச்சிருக்கிறார் அந்த ஒரு முட்டைக்காட்சியாக இருக்கட்டும் அந்த முதலீடுவில் நடக்கக்கூடிய பாலரு இது வன்முறை ஆகட்டும் எதிலையுமே நம்ம முகந்திருப்ப வைக்கல அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் அதை இன்னும் அந்த தயாரிப்பாளர் அப்புறம் அதை வெளிக்கொண்டு வந்ததை நமது தனஞ்செயன் அவர்கள் எல்லோருக்கும் நன்றி அதுக்கு ஒரே ஒரு சின்னது என்னன்னா என்னென்னா இதில் நீங்கள் அடுத்த படத்தில் என்ன செய்யணும்னா தைரியமாக மதங்களை சொல்லணும் ஏன்னா இந்த தன்பாலின ஈர்ப்பாளர்களை வந்து மிக குறை இல்ல இன்னும் அதிகமாக இன்னும் எப்படின்னா பைபிள்லயும் குரான்லையும் பாத்தீங்கன்னா கடுமையாக சொல்லியிருக்கிறாங்க அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு ஒருவேளை மத சர்ச்சை வேண்டாம் ரொம்ப இந்த நாள மயில்லா வச்சிருக்கோம் அடுத்த இதில் நீங்க ஏன்னா நீங்க மதத்தை போட்டு அடிக்கல அப்படின்னா எதுவும் மாறாது இன்னைக்கு சமுதாய சீர்திருத்தம் அத்தனையுமே மத நம்பிக்கை நடந்தது தான்

நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உணர்வே நம்ம பல பேருடைய உணர்வை புரிஞ்சுக்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அறியாமையை போக்குவதற்காக இந்த திரைப்படத்தை பார்க்கணும் அவசியம் பார்க்கணும் தேங்க் யூ இதில் இதில் பேசுனவங்க சரியா படத்தை பார்க்குறேன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல நான் ஏன் தன்பானையை செயற்கையாளராக மாறினேன்ட்டு கதாநாயகி சொல்லியிருக்காங்க சொல்லிக்கணும் இல்லையா இந்த படத்துல நான் ஏன் தன்பான செயற்கையாளராக மாறினேன் அதுக்கான காரணம் என்னன்னு படத்துல தகனை சொல்லிருக்காங்கல்ல இல்லையா இல்ல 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 நான் சொல்றது படத்துல கதாநாயகி சொல்றா இந்த மாதிரி நீங்க ஒரு பொம்மை கொடுத்தீங்களே அந்த பொம்மை மிஸ் ஆனா இப்படி ஆறுனு அப்படின்னு சொல்றா அப்ப அதுக்கு அடுத்த என்ன அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலைக்கா அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைத்திருக்குமே ஆனால் இவ நிச்சயமா தன்பாலின சேர்க்கையாளர் ஆயிருக்க மாட்டா ஆமாவா இல்லையா இல்ல

இருக்கலாம் சார் நான் என்ன சொல்ல நீங்களே சொல்லிட்டீங்க அந்த அம்மா பொது உடமை தண்ணி அடிக்கிற கிளப்புக்கு போறான்னு சொல்லிட்டீங்க அதனால அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலன்னு குற்றம் சாட்டுறேன் இது வந்து கதை இது அப்படியும் இருக்கலாம் இப்படி கதைன்னு சொல்லுங்க சொல்றதை கேளுங்க பாசம் கிடைக்காததுனால இந்த செக்ஷுவாலிட்டி மாறுதுன்றது புதுசா நீங்க சொல்லி தெரிய அருவா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் மாறும் புது புதுவிதமான ஒரு சயின்ஸா இருக்கு நீங்க சொல்றது இன்னொன்னு நாம வல்லரசு நினைக்கிற ட்ரம்ப் முதல்ல போட்ட கையெழுத்தே திருநங்கையே கிடையாடா ஆண்பால் பெண்பால் தான் இல்லையா

கண்டிப்பா எல்லா கருத்தும் ஏத்துக்கணும் நம்ம வந்து ஒரு கருத்து மட்டும் கிடையாது பாசிட்டிவ் மட்டும் பார்க்காம அதுல வர விமர்சனங்களையும் ஏத்துக்கணும் வணக்கம் எனக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி இந்த படம் பாக்குற வாய்ப்பு கிடைச்சி இது செகண்ட் இது செகண்ட் டைம் பார்த்துட்டு நான் படம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் மாலினி ஜீவரத்னம் ஜீவரத்னம்ட்டு ஒரு கண்டென்ட் அட்வைஸர் ஷீஸ் எ எல்ஜிபிலிட்டி ஆக்டிவிஸ்ட் அவங்கக்கிட்ட இவங்க நிறைய அட்வைஸ் வாங்கியிருக்காங்க அதெல்லாம் டைட்டிலில் வரது நான் கொஞ்சம் டீப்பாக பார்ப்பேன் அந்த அஞ்சு கேரக்டர் வந்து ரொம்ப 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 நல்லா அஞ்சு கேரக்டர் இவன் டாக்டர் லக்ஷ்மி மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் பட் பிகினிங்கில் காட்டுறாரு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் ஸ்பீக்கருக்கு இதை புரிஞ்சிக்க முடியல அவன் ஒரு உண்மையான அம்மா மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டுருக்க தவிர அவ பிரைன் யூஸ் பண்ணல ஆனால் ஒரு சாதாரண ஒரு சர்வெண்ட் ஒன்றும் படிக்காத சர்வெண்ட் அவங்க அம்மாவோட இந்த பொண்ணை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க ஸோ அதுமாதிரி இந்த இந்த அஞ்சு கேரக்டரும் ரொம்ப சூக்மமாக இருக்குது ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க ஸோ ஃபோட்டோகிராஃபி சாங் சாங்கு இருக்குது இதெல்லாம் ஒரு ஒரு காலத்தில் நீங்கள் என்ன சொல்ல இதெல்லாம் ஒரு அட்டாச்மெண்ட் இப்போது நான் கொஞ்சம் ஜெர்மன்ஸோட ஒர்க் பண்ணும்போது இப்படி கை போட்டு போனால் அர்தே ஹோமோ நோ தேர் ஜஸ்ட் குட் ஃப்ரெண்ட் ஸோ ஒரு பொண்ணு பொண்ணு ஒரு ஆணு ஆணு தனியாக போயிட்டு இருந்தா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் யாரும் கேட்கவே மாட்டாங்க இந்த கான்செப்ட் இந்த ஃபீலிங் இப்போது கொஞ்சம் புதுசாக வந்துருக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஒரு டொண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இந்த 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 கான்செப்ட் வந்துட்டு இது இதை மீறி என்ன கொஸ்டின் வருதுன்ட்டு ஒரு சாங்கில் ஒரு ஒரு சாங்கில் ஒரு லைன் வந்துடும் மாங்கல்யம் தந்து என்ன அது மேரேஜில் ஒரு மேரேஜில் பாடுற சாங்கு அது டைரக்டர் கொண்டு வந்துட்டார் அப்படி இருக்கும்போது நமக்கு விஷுவல்லாக ஒரு ரெண்டு பொண்ணுகளை கல்யாணம் பண்ணுது டெம்பிளில் பண்ணாங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்க அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வருது அது படத்தில் இல்லை அதுக்கு சம்பந்தமும் இல்லை பட் அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வருது ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இது ரொம்ப ரொம்ப டீப்பான படம் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரெண்டு பெண்ணுகள் ரிலேஷன்ஷிப் நிறைய பேர் இருக்காரு மட்ராஸ்ல இருக்காங்க அவங்கள நீங்கள் கடைசியில் டைட்டில் நீங்க நீங்கள் காட்டிருக்கலாம் ஆல் பியூட்டிஃபுல் கேரக்டர்ஸ் அந்த பொண்ணு கேட்குறான் சர்வெண்ட்டாக கேட்குறான் நீங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டில் இதெல்லாம் நமக்கெல்லாம் வர டவுட்டு நீ வந்து பாரு அப்படி கேட்குறான் இது லவ்லி ஃபிலிம் லவ்லி ஸ்கிரிப்ட் மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல ரொம்ப போல்டாக பண்ணியிருக்காங்க அந்த கடைசி சீன் கோவப்படாதுங்க அந்த கடைசி சீனில் அந்த பொம்மை வீழுது இல்லையா நான் என்ன நினச்ச அவருக்கு கூட சொன்னேன் அவள் உட்காந்து போயிட்டு இவள் சைல்டுஹுட் மெமரிஸ் அவள் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இருப்பான் இல்லை வீடியோவில் இவள் ஆறு வயசு மாத குழந்தை பத்து மாத குழந்தை ரெண்டு வயசு குழந்தை அப்படி பார்த்து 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 கண்ணில் தண்ணி தண்ணி வந்துட்டு என்னான்னா கூட என் குழந்தை அப்படி இவ்வளவு அக்செப்ட் பண்ணிட்டா அப்படின்னு தான் ரொம்ப நல்லா இருந்தது இட்ஸ் லவ்லி ஃபிலிம் தயவுசெய்து எல்லாம் பாருங்க நல்லா ஓடு வாங்க சார்